கக்கன்ஜிபுரம் ஆதிதிராவிடர் காலனியில் வாக்கு சேகரித்த பாஜகவினர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய அதிமுகவினர். பாதிக்கப்பட்டவர்கள் Dharmapuri அரசு மருத்துவமனையில் அட்மிட். Dharmapuri மாவட்டம் பாலக்கோடு அடுத்த எரநல்லி ஊராட்சிக்கு உட்பட்ட கக்கன்ஜிபுரம் ஆதிதிராவிடர் காலனியில் பாஜக சார்பில் அம்பேத்கர் பிறந்தநாள் விழா நேற்று கொண்டாடப்பட்டது. பின்னர் அப்பகுதி மக்களுக்கு பாஜக ஊடகப் பிரிவு மாவட்ட செயலாளர் வெங்கடேசன் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட காலனியில் பாஜக கூட்டணி கட்சியான பாமகவிற்கு வெங்கடேசன் தலைமையில் கட்சியினர் வாக்கு சேகரித்துள்ளனர். இதனை அறிந்த அப்பகுதி அதிமுக கட்சியை சேர்ந்த ஒரு கும்பல் ஒன்றிணைந்து வாக்கு சேகரிக்க கூடாது என கூறி பாஜக நிர்வாகி வெங்கடேசன் மற்றும் அவரது உறவினர்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகிறது. இதில் படுகாயமடைந்த பாஜக ஊடகப் பிரிவு மாவட்ட செயலாளர் வெங்கடேசன் மற்றும் உறவினர்கள் மூன்று பேர் என நான்கு பேர் Dharmapuri அரசு மருத்துவமனையில் ஏப்ரல் பதினைந்து ஒன்று இருபது மணியளவில் இன்று அட்மிட் ஆகி சிகிச்சை பெற்று வருகின்றனர். பாஜக கூட்டணி கட்சி பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணிக்கு வாக்கு சேகரித்த எங்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய அதிமுகவினர் மீது போலீசார் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்டோர் தரப்பில் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த விவகாரம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.